om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என்னையே நம்பி வணங்கும் உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்காகவும் உனக்கு ஒரு நல்ல வரத்தை கொடுப்பதற்குமாகவே இப்போது இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ வாழ்க்கையில அடைந்த முயற்சிகளுக்கெல்லாம் சேர்த்து இப்போது உனக்கான முன்னேற்றத்தை மிகப்பெரிய அளவில் கொடுக்க போறேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்காகவே உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வந்துட்டேன் என் செல்வமே. என் செல்ல பிள்ளையான நீ எந்த பிரச்சனை வந்தாலும் பயப்படாதே. நம்பிக்கையும் துணிவும் உழைப்பும் கண்டிப்பாக உன் வாழ்க்கைய உன் உலகத்தை மாற்ற தான் போகுது. என்னுடைய பிள்ளையாகிய உன்னை வாழ்க்கையில உயர்த்தி எல்லாமே நல்லதாக நடக்கும்படி செய்வதற்காகவே இப்போது என் நெற்றியை தொட சொன்னேன். உன் மனசுல இருக்கக்கூடிய எந்த கவலைகளையும் பற்றி நீ யோசிக்காம எல்லாமே சரியாகுன்ற நம்பிக்கையோட இந்த நாளை சந்தோஷமாக துவங்கு. உன்னுடைய ஒவ்வொரு சின்ன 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 விருப்பத்தையும் கூட நிறைவேற்றி இந்த நாளை உனக்கு நல்ல நாளாக சந்தோஷமான நாளாக நான் ஆக்கி தர்றேன். எப்போதும் என்னால் எல்லாமே முடியும், எல்லாத்தையும் நான் சிறப்பாக செய்வேன்ற அந்த நம்பிக்கை உனக்குள்ள இருக்கட்டும். ஒவ்வொரு மூச்சு காற்றையும் சுவாசித்தலையும் கூட மனசை அமைதியாக வச்சுக்கும்படி செய்யி. எப்போதும் மன அமைதிதான் உன் வாழ்க்கையில வெற்றியை தரும். மனசை தெளிவாக வச்சுக்கிட்டு அமைதியாக வச்சுக்கிட்டு நீ எந்த செயலை செஞ்சாலும் அதன் மூலமாக உனக்கான நல்லது நடந்துவிடுமேன் செல்வமே. என் மேல நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உனக்கு இன்று நடக்கக்கூடிய எளிய எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும்படி செய்ய போறேன். நான் எல்லாருக்கும் நல்லது தான் செய்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில எந்த நல்லதும் நடக்கவே இல்லையேன்னு கேட்ட உனக்காகவே இன்று எல்லா நல்ல விஷயங்களையும் வெற்றிகரமாக நடத்தி கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில இன்னைக்கு உனக்கு மன சந்தோஷம் உண்டாக முடியும். நீ சாதனை செய்யும்படியும் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். இன்னைக்கு நீ ஒரு சின்ன வேலையை செஞ்சாலும் அதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றி உன் வாழ்க்கையில வந்து சேரும். உன் சிந்தனைகளை சிதறடிக்க விடாம எப்போதும் மனசை அமைதியா வச்சுக்கோ. யார் மனசும் காயப்படும்படி பேசாத. உன் மனசையும் நீ தைரியமா வச்சுக்கிட்டு உனக்குள்ள நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கோ. இனிமே உன் வாழ்க்கையே நல்லபடியாக மாறப்போகுது. இப்போது உனக்கு இருக்கும் சோதனைகளையும் வேதனைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து மன உறுதியும் அமைதியும் அதிகமாகும்படி செய்ய போறேன். என்ன சவால் வந்தாலும் அதை தாண்டி நீ ஜெயிக்கிறதுக்கு நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். இந்த முருகனின் துணையோட நீ மகிழ்ச்சியாக வாழப்போற.
உன் வாழ்க்கையை அழகாக்கி உனக்கான நல்லதையெல்லாம் நான் செஞ்சு தரப்போறேன். மன அமைதிதான் உனக்கு முக்கியம். மனசை அமைதியாகவும் சாந்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கோ. எதிர்காலத்தை நினைச்சோ அல்லது கடந்த காலத்தை பற்றி யோசிச்சோ நீ மனசு சோர்ந்து போக வேண்டாம். இப்போது இந்த நிமிடம்தான் நிரந்தரமானது, இதுதான் நிலையானது நினைச்சு இந்த நிமிஷத்தை நல்லபடியாக நீ வாழ்ந்தினா போதும். உனக்கு துணையாக இருக்கும் உன் அப்பன் murugan நானே உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்றேன். வாழ்க்கையில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதுக்காக நீ நம்பிக்கையும் இறைபக்தியையும் குறைச்சிக்க முடியாது. நீ எல்லா பிரச்சனைகளையும் விட வலிமை மிக்க ஆள் என்பதை முதல்ல புரிந்து கொள். எல்லா சவால்களையும் கண்டிப்பா உன்னால கடந்து வந்துட முடியும் என் செல்வமே. என்னுடைய நெற்றியை தொட்ட உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பதற்காகவே உன் வீட்டுக்கு உன்னை தேடி வந்திருக்கேன். நேற்று வரை நீ பெற்ற தோல்விகளை நினைச்சு இப்போது கவலைப்படாத. இன்னைக்கு உன் வாழ்க்கையில ஒரு புது வாய்ப்பை கொடுத்து அதன் மூலமாக மாற்றங்களை உருவாக்கி உன்னை முன்னேற்றப் போகிறேன். உன் மனசுல இருக்க கோபத்தையும் பயத்தையும் கவலைகளையும் தூக்கி எறிஞ்சிட்டு மனசை உற்சாகமா வச்சுக்கோ. எப்போதும் மனதை அமைதியாக தெளிவாக சிந்தனைக்கு நல்லபடியாக வைத்து கொள்ளும்போது உன் வாழ்க்கையே சந்தோஷமானதாக மாறிடும். அது மட்டுமல்ல, எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி இந்த murugan உனக்கு துணையா ஆதரவா இருக்க போறேன். நீ எதிர்காலத்தை நினைச்சு பயப்படாதே. உன் மனசுல நீ நல்ல எண்ணங்களை வச்சுக்கும் போது உன் வாழ்க்கையே நல்லபடியாக மாறிடும். நான் எல்லாருக்கும் நல்லதை தான் செய்வேன். என்னை நம்பிய உனக்கும் எல்லா வகையிலும் நல்லதே நடக்கும்படி செய்ய போறேன். உடல் ஆரோக்கியம் மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் மன ஆரோக்கியமும் முக்கியம். நீ எப்போதும் மனசை ஆரோக்கியமா வச்சுக்கோ. உன் மனசுல அமைதியும் சாந்தியும் மகிழ்ச்சியும் உண்டாகும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். என் மேல நம்பிக்கை வச்சிருக்க உனக்கு எல்லா சவால்களையும் எதிர்கொள்ள முடியும் என்பதை புரிந்து கொள். தோல்வி வந்தாலும் அல்லது நினைச்சது நடக்கலேனாலும் மனசு உடைஞ்சு போகாம அதுதான் நல்லது நடப்பதற்கான, வாழ்வில் வெற்றி பெறுவதற்கான வளர்ச்சிக்கான அடையாளம்ங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை உனக்கு வலிமையை கொடுக்கும். என் செல்ல பிள்ளையான நீ ஒருபோதும் பயப்படாதே. எப்போதும் எல்லாருக்கும் உதவ பழகு. நல்ல வார்த்தைகளை பேசு. எல்லார்கிட்டையும் அன்பா சிரிச்சுக்கிட்டே மனசை உற்சாகமாக்கக்கூடிய தைரியமான நல்ல வார்த்தைகளை நீ பேசும் பிள்ளையாக இருக்கணும் என் செல்வமே. உன் மனசுக்கு தேவையான மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் இந்த murugan நான் கொடுக்கிறேன். நடந்ததையே நினைச்சு கவலைப்படாத. உன் எதிர்காலத்தை பத்தி யோசிச்சு பதட்டப்படாத.
நான் உன் கூட இருந்து உன் வாழ்வின் சோதனைகளையெல்லாம் முடிச்சு வச்சு உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். உன்னுடைய இந்த வாழ்க்கை பயணத்தில் இருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி நீ வளர்ச்சி பெறும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் நான் செய்ய போறேன். என் செல்ல பிள்ளையான நீ எப்போதும் மனசை அமைதியாக வச்சுக்கோ. நம்பிக்கையோடு நேர்மறை சிந்தனைகளோட நீ என்ன செஞ்சாலும் அது எல்லாமே நல்ல விதமாக வாழ்வின் வெற்றியை தரக்கூடியதாகவே இருக்கும். இந்த முருகனின் துணையோட நீ ஜெயிக்கப் போகிறாய். உனக்கு தேவையான அனைத்தையும் உன் கைகளில் கொடுப்பதற்கு இந்த murugan தயாராயிட்டேன் என் செல்வமே. நீ என்ன கேட்டியோ, எந்த விஷயம் நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ அது அனைத்தையும் சிறப்பாக நடத்தி தரப்போறேன். இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக இருக்க போது. உன் வாழ்க்கையிலையும் நீ மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறாய். என்னுடைய வேலும் மயிலும் உனக்கு துணையாக இருக்கும்போது இனி உனக்கென்ன கவலை? நீ பெற்ற தோல்விகளும் உனக்கு கிடைச்ச அனுபவங்களும் நீ படித்த படிப்பினைகளும் எல்லாமே சேர்ந்து உன் வாழ்க்கையவே இப்போது உனக்கு உரித்தானதாக வெற்றிக்கு உகந்ததாக மாறப்போகுது. நம்பிக்கையோடு துணிவோட இன்னைக்கு நீ செஞ்ச எல்லா வேலைகளுக்கும் உன்னுடைய உழைப்புக்கும் சேர்த்தே கூட நான் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய பலனை கொடுக்க போறேன். உன் வாழ்க்கை முழுவதும் என் கைகளில் நான் பொறுப்பேற்றுக்கிட்ட பிறகு இனி உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். நீ நினைச்சதை விட இனி எல்லாமே சிறப்பாக நல்லபடியா வெற்றிகரமாக நடந்து முடியும். நான் உன் கூட இருக்கும்போது நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். நீ ஆசைப்பட்டதை நான் உனக்கு நல்லபடியா முடிச்சு தருவேன் என் செல்வமே. என் துணையோட நீ வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். உன்னை விட்டுட்டு யார் விலகி போனாலும் இந்த murugan நான் உன் கூடவே இருந்து உனக்கான அனைத்தையும் நல்லபடியாக செஞ்சு தருவேன். அதனால இந்த பொய்யான உலகத்தையும் போலியான மனிதர்களையும் நீ நம்ப வேணாம், எதிர்பார்க்க வேணாம். உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை தருவேன். உனக்கு இப்போது கஷ்டமாகவும் கவலைக்குரியதாகவும் இருக்கும் வாழ்க்கை இனி சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிக்குரியதாகவும் மாறப்போகுது. என் மேல நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. இனிமே நீ என்ன நினைச்சாலும் அது கண்டிப்பாக வெற்றிக்குரியதாக வந்து சேரும். உன் வாழ்க்கையில நீ ஆசைப்பட்ட அனைத்தையுமே நான் உனக்கு சிறப்பாக செஞ்சு தரத்தான் போறேன். என் மீது நம்பிக்கை வைத்த உனக்கு இனி எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைச்சே தீரும். என் ஆசீர்வாதத்தை பெற்ற நீ இனி உன் வாழ்க்கையை அழகாக வாழப்போற. நீ திட்டமிட்டது போல, நீ ஆசைப்பட்டது போல உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நடப்பதை கண்கூடாக மனம் குளிரும்படி பார்க்க போற. எல்லா பிரச்சனைகளும் எப்படி சரியாச்சு நீயே வியக்கும்படியாக அனைத்தையும் உன் வாழ்விலிருந்து பிரிச்சு காணாமல் போகச் செய்வேன் என் செல்வமே.